ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நம்ம எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும், இல்லை பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எப்பயுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. கோபமோ பதட்டமோ எதுவுமே இல்லாமல் ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். அப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே ஒருத்தர் டென்ஷன்லேயே ஒரு பொருளை கண்டுபிடிச்சிருக்காரு. அது உலகம் ஃபுல்லாக ஃபேமஸாகவும் செஞ்சுருக்கு. அவர் கடுப்பில் பண்ணது இப்போது உலகம் ஃபுல்லாக மக்கள் விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். lays நமக்கு தெரியும். லேஸோட கம்பெனி இப்போது உலக அளவில் ஃபேமஸாக இருக்குது. ஒரு வருஷத்தில் America வில் மட்டும் 372 மில்லியன் பேக்கெட் விற்றுருக்கு அப்படின்னு சமீபத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. இது America வில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். உலகம் ஃபுல்லாக எவ்வளவு அப்படின்னு அவங்க சொல்லலை. சரி, இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் நம்ம bilgates வந்துட்டு 14,000 ஏக்கரால உருளைக்கிழங்கு விவசாயம் பண்ணுறாரோ என்னவோ. இப்படி பில்லியன் டாலரில் பணம் கொட்டும், உலகமே தின்னு தீக்கிற உருளைக்கிழங்கு chips செம கடுப்பில் ஒரு ஆளால் தான் உருவாகி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? கண்டிப்பாக தெரியாதுல்ல. சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 1853இல் newyork நகரத்தில் இருந்து மூன் லேக் ஹவுஸ் அப்படிங்கிற restaurant டில் வேலை செஞ்ச ஜார்ஜ் கிரமன்ட்ரா அப்படிங்கிற ஒரு கருப்பின sheff தான் இதை கண்டுபிடிச்சாரு. அதுவும் செம்ம கடுப்புலங்க. ஒரு நாள் ராத்திரி இவர் restaurant டில் இவருக்கு வந்த ஒரு french fry ஆர்டரை செஞ்சு அனுப்ப, மொறுமொறுன்னு இல்லைன்னு அதை கஸ்டமர் திரும்பி அனுப்ப, இவர் மறுபடியும் செஞ்சு அனுப்ப, அந்த ஆள் ரொம்ப மொந்தமாக இருக்குது, இது செல்லாது செல்லாது அப்படின்னு மறுபடியும் திரும்பி அனுப்ப, இன்னொரு தடவை மறுபடியும் மொறுமொறுன்னு இல்லைன்னு சொல்ல, இப்படியே 4 தடவை திரும்ப வந்துருச்சு. செம்ம காண்டில் இதுக்கு மேலே எப்படி திருப்பி அனுப்புகிறேன்னு பார்த்தரலாம் அப்படின்னு உருளைக்கிழங்க முடிஞ்ச அளவுக்கு சன்னமாக வெட்டி தூக்கி எண்ணெயில் எரிஞ்சிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து ஒன்று எடுத்து சாப்பிட்டா அட்டகாசமாக சும்மா மொறு மொறுன்னு ஒரு ஐட்டம். மேலே லேசாக உப்பை தூவி அனுப்பி வைக்கிறாரு. என்னையா இப்படி புதுவிதமாக ஒரு டேஸ்டான ஒரு ஐட்டத்தை செஞ்சிருக்க அப்படின்னு அடிதடி. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த restaurant இருந்த ஊர் பேரையே வச்சு சரோட்டோங்கா chips அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பிச்சிட்டாரு. அன்னைக்கு கடுப்பில் அந்த ஆள் செஞ்ச வேலை இன்னைக்கு உலகத்துக்கே ஒரு சூப்பர் side dish கிடைச்சிருக்குன்னா பாருங்களேன். என்னைக்காவது ரொம்ப கடுப்பாக இருந்தால் சும்மா உட்காராதீங்க, ஏதாவது வேலையை செய்யுங்க. எவன் கண்டான், நீங்களும் உலக அளவில் famous ஆகிற அளவுக்கு ஏதாவது கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம். ஓகே.